Welcome to G G M Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டில் இறால் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இறால் குருமா, எறா குருமா அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகம், பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க, போட்டாச்சு. கறிவேப்பிலை, வெங்காயம். இது எப்பவும் போல் சொல்கிறது தான், நல்லா வதக்கிக்கணும் வெங்காயத்தை. வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நான் சேர்த்துருக்கிறது ஒன்றரை ஸ்பூன், கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் திக்காக சேர்த்தா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் தண்ணியாக எடுத்ததுனால ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் நல்லா பழுத்தது சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கரையிற வரையும் வதக்கிக்குவோம். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா ஒன்று நான் கீறாமல் போட்டிருக்கேன். இந்த இதுவும் போதும் எனக்கு. உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா ஒன்று கூட போட்டுக்கோங்க. கீனி இதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. தக்காளி போடும் போதே நல்லா வதங்கிடும். எனக்கு வந்து பச்சை மிளகாவோட காரம் ரொம்ப வேண்டாம், அதனால தான் நான் வந்து இப்போ போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் பிளைன் மிளகாத்தூள், கறி மசாலா கால் ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், உப்பு நீங்கள் எந்த அளவு சேர்த்துக்கிறீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு இப்போ ஃபுல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு. தீஞ்சிடுச்சுன்னா கலர் மாறிடும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தண்ணியாக தேவைப்படும்னா தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் திக்காக வேணும்னாக்கா தண்ணி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது திக்காக சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிக்குவேன். நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். முன்கூட்டியே போட்டுட்டோன்னா அந்த எறா வந்து ரஃப் ஆகிடும்.
இந்த எறா வந்து நம்ம தண்ணியில் போட்டு கொதி வர வச்சு அப்புறம் தேங்காய் போட்டோன்னா அது ஒரு சாஃப்ட்னஸோட ஜூஸியாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம வதக்கும் போதே போட்டுட்டோம்னாக்கா ரொம்பவே ஹார்டாகிட்டு ரொம்ப ரப்பரியாக ஆகிடும். அப்புறம் சாப்பிடும் போது ரொம்ப கல் மாதிரி இருக்கும், பிடிக்காது. இது மாதிரி போட்டோன்னா தண்ணியில் நல்லா சாஃப்டாக ஜூஸியாகவும் இருக்கும்.
சார், உங்களை தேடி தான் நான் இவ்வளவு தூரம் மலையேறி வந்திருக்கேன். இந்த வீடியோவை நீங்க தானே ஆர்டர் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க.
எப்படி இருக்குதுங்க? வா
எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா நிசாரா உருண்டுவாங்க. சரி வாங்க உள்ள போவோம்.
சீக்கிரமா இவனை காப்பாத்தி நம்ம பழைய நிலைமைக்கு வரணும் ஹாரி.
தெப்பறேன் எனக்கு. வா, இப்படி வந்து நில்லு. வா. ம், இதில் வச்சு குடி, ஸ்ட்ரா வச்சு குடி.
எல்லா பெட்டித்தனமா நான் தான். இப்ப புரியுதா? இறங்கு. எனக்கு குழந்தைங்கனாலே ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறீங்களே, சரியில்லையே, என்ன அது? ஏய் ஷின்சான், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
தேங்காய் சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அம்மாவும் அப்பாவும் உன்கிட்ட என்ன மறைக்க முடியும்?
நிறைய தேங்காய் பால் வருது.
ஏன்னா நீ தான் பெரிய புத்திசாலியாச்சே.
ஒரு அரை மூடி தேங்காயில் ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம்.
ஏன் இன்னும் இந்த அதுலயே பாக்குற? நான் தான் உன்னை பாராட்டி பேசிட்டேன்ல, இன்னும் ஏன் அப்படி பாக்குற?
அப்படியே சாப்பிட்டோன்னா உள்ளே நிறையவே போகும். அதை விட இது ரொம்ப ஈஸி.
இந்த துப்பறியும் சிங்கத்துக்கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது. அப்பாவே என்கிட்ட மாட்டிக்கிட்டாரு, பாத்தீங்கல்ல? நீ சந்தேகப்படுற மாதிரி எதுவும் இல்ல. நான் எதையும் மறைச்சு வைக்கல. புக்ல கூட நான் அம்மா, நான் சாக்லேட் சாப்பிடட்டுமா? சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது. இப்ப சாப்பிட்டேன்னா இந்த சேவிங்ஸ் முதல்ல வேற இடத்துக்கு மாத்தியா.
இது நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம எறாவை போட்டுடலாம்.
யாரும் இல்ல, யாரும் இல்ல. இப்ப வந்துட்டானா?
போட்டு ஸ்லோவில் வச்சுருங்க.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்மா?
அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாவும் போட்டுக்கோங்க, துருவியும் சேர்த்துக்கலாம்.
இங்க உட்கார்ந்து நீ எதுக்காக சாப்பிட்டுட்டு இருக்க? நீ முதல்ல அங்கிருந்து வெளியில வா.
நான் வந்து சின்ன சின்ன பல்லாக போட்டுக்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக உடச்சக்கல்ல, ஒரே ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த எறாவை போட்டு ஸ்லோவில் வச்சதுமே செம்ம வாசனை. எறா எறா பொரிச்ச குழம்பு வாசனையாகவே அடிக்குது. சூப்பர் வாசனை. இது வந்து செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டா அந்த எறாவோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். ஆனால் நமக்கு டைம் இல்லை, டைம் ஆகிடுச்சு. இப்போ ஏழு மணி ஆகுது இன்றைக்கி. இப்போது நம்ம அரைச்ச தேங்காயெல்லாம் ஊற்றிடுவோம்.
இன்னைக்கு நீ கொஞ்சம் ஓவராவே
தேங்காய் ஊற்றுனதும் எப்பயுமே ஸ்பீடு வச்சிடாதீங்க, ஸ்லோவில் வச்சுடுங்க.
உங்க அப்பாவோட சப்போர்ட்டை வச்சுட்டு
ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை தாளிக்கவும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நான் வந்து அப்படியே விட்டுடுறேன். நீங்கள் தாளிக்கணுன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு கருவேப்பிலை போட்டிங்கன்னா போதும். இதுக்கு முன்னாடி நான் தாளிச்சாச்சு. இன்றைக்கி இதை தாளிக்கல. இந்த குழம்பு வந்து எங்களுக்கு வந்து எனக்கு குருமானா ரொம்ப பிடிக்கும். சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து டிஃபனுக்கு மட்டும்தான் குருமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நான்வெஜ் குருமாவாக எடுத்துட்டு இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நான் வந்து சாதத்தை சாதம் கொடுத்தா சூப்பராக ஊற்றி சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன். கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு செம்மையாக இருக்கும். சூப்பர் வாசனையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்தினீங்கன்னா ஆளுன்னு ஒரு பட்டன் வரும், அந்த ஆள் வரும். ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைக்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனையும் அழுத்துங்க, பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. Thank you.